Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெல்த்தியான raggi murukku எப்படி செய்யலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஹெல்த்தியான முறுக்கை பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி raggi murukku பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் வீடியோஸில் சொல்கிறேன். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு murukku பர்ஃபெக்டாக நல்லா மொறு மொறுன்னு கையில் உடைக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி raggi murukku பண்ணுறதுனால நம்ம ஒரு கப்பு அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பாதி பச்சரிசி மாவு நான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். ராகி மாவு பார்த்திங்கன்னா நமக்கு கடையில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாகவே நமக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த பாக்கெட் மாவு தான் நான் எடுத்திருக்கேன். பாதி அளவுக்கு ரேஷன் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக போடாமல் ஒரு மடங்கு வந்து ராகி மாவும் அதுக்கு பாதி பச்சரிசி மாவும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அளவுக்கு பொரிகடலை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஊரில் வந்து இதை வந்து உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதை பொரிகடலைன்னு தான் சொல்லுவோம். ஸோ இதை நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட் நம்ம வறுக்க போகிறோம். ட்ரையாக பேனில் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க பொரிகடலை அப்படியே சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா நமக்கு அந்த பொரிகளோட பச்சை வாசனை ஸ்மெல் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும் நமக்கு அந்த murukku பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அடுப்பை ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். லைட்டாக அந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வருங்க. கலர் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்தா போதும். ஸோ ஆல்மோஸ்ட் வறுத்தாச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நெக்ஸ்ட் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். ஆற வச்சுட்டு சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சியை க்ளோஸ் பண்ணி நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து அங்கே பொரிகடலையோட கொஞ்சம் கூட அந்த பருப்பு ஐட்டம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா ஃபைனாக கிரைண்டாக இருக்கணும். கிரைண்ட் ஆன பொரிகடலை மாவை எடுத்து இந்த மாதிரி ஜலிச்சிக்க போகிறோம். ஜலிச்சு நம்ம அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும், முறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து murukku வெடிக்காமலும் நமக்கு வரும். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த கொர கொரன்லாம் முறுக்கில் போய் ஆட் ஆகும். நமக்கு புழிஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், murukku வெடிக்கவும் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் murukku செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு பாதி அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே ஈக்குவல் அளவுக்கு நம்ம வந்து பொரிகடலை மாவு எடுத்திருக்கோம் ஜலிச்சு. ஸோ இந்த மூணு மாவையும் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து நம்ம murukku போட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராகி மாவை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பொரிகடலை மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கணும். அதேமாதிரி அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எள்ளு எடுத்திருக்கேன், வெள்ளை எள்ளு ஹாஃப் டீஸ்பூன், அதே அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பட்டர் வந்து காய்ச்சி நம்ம அப்படியே ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி பட்டரை காய்ச்சி அப்படியே ஊற்றுனீங்கன்னா நமக்கு அந்த முறுக்கோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டர் வந்து ரொம்ப உருக்காதீங்க, அப்போ நெய்யாயிடும். நம்ம பட்டராகவே லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம அப்படியே தூக்கி அந்த முறுக்கு மாவில் கொண்டு போய் ஊற்றணும். நல்லா ஹீட் ஆகட்டும் ஒரு பக்கம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. லாஸ்ட்டாக அந்த ஸ்டேஜில் நம்ம பட்டர் நம்ம உருக்கி வச்சுருக்கோம், நம்ம அப்படியே சேர்த்துக்கணும். அந்த சூடாக இருக்கும் போதே அப்படியே மாவில் சேருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டி வச்சு ஃபஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் நம்ம சூடாக இருக்கிறதுனால கை வைக்க முடியாது. நெக்ஸ்ட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நம்ம மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கரண்டியால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு மாவு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கையால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா சோடா மாவு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சேர்க்காமலே நமக்கு நல்லா சாஃப்டான நல்ல மொறு மொறுன்னு murukku வரும். வீட்டில் எது இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் கொடுக்கலாம். கண்டிப்பாக ஹெல்த்தியான ஒரு murukku தான் இது. ஆக்சுவலாக ராகியில் பண்ணுற murukku நல்லது உடம்புக்கும் வேறு. ஸோ இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. ஒரு தடவையும் இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம murukku மாவில் உள்ளே போடும்போது நமக்கு புழிஞ்சி எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இல்லை எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வச்சு பிசைஞ்சிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மாவு போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா லைட்டாக நீங்கள் வந்து நார்மல் வாட்டர் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து புழிஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம மாவுலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து murukku நம்ம வந்து போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே சேருங்க. நம்ம murukku வந்து ஃபுல்லாகவே நம்ம ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஆயில் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம murukku நமக்கு புழிஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து டேரெக்டாக கூட நம்ம கரண்டியில் கூட பெரிய முறுக்காக கூட போடலாம். நான் வந்து இன்றைக்கி குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி போட்டு சாப்பிடுவாங்க பாரு, அந்த மாதிரி நான் murukku பண்ணியிருக்கேன். அதனால் டேரெக்டாகவே நம்ம ஆயிலில் வந்து அப்படியே murukku குழவியை தூக்கி அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதுதான். சப்போஸ் நீங்கள் வந்து முறுக்காக போட நினச்சினாலும் கூட கரண்டியில் வச்சு கூட நீங்கள் murukku போட்டு கூட அப்புறம் கூட ஆயிலில் கூட போட்டுக்கலாம். நான் வந்து டேரெக்டாகவே நான் அப்படியே ஆயிலில் புழிஞ்சு விட போகிறேன். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த மாதிரி புழிஞ்சு விடுங்க. நமக்கு புளியும் போதே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு மாவு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் மாவில் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து புளியறது கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த ஆயிலில் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். வீடியோஸ்க்காக நான் வந்து கொஞ்சம் அந்த கேமராவில் தெரியுன்றக்காக நான் வந்து murukku மாவு வந்து கொஞ்சம் கிட்ட வச்சு காமிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அனல் கொஞ்சம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் வீட்டில் போடுற போது இந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி அப்பப்போ இந்த மாதிரி லைட் லைட்டாக ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயில் நிறையா ஊற்றிருக்கிறதுனால ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி murukku வந்து கொஞ்சம் நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டி போய் தான் இருக்கும். நம்ம வந்து த ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அப்போ கூட நம்ம ஃபுல்லாக பிரித்து பிரித்து விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது.
மேக்ஸிமம் murukku வந்து உடச்சி சாப்பிடணும் நிறைய பேர் குழந்தைங்க கூட கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நம்ம உடச்சி போட்டே murukku பண்ணி கொடுங்கன்னு லைக் பண்ணி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. ஸோ murukku நல்லா வெந்துருச்சுன்னா நமக்கு வந்து அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா சலச்சலன்னு வந்து கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும். அந்த பபுள்ஸும் நமக்கு கொஞ்சம் அடங்கிடும். அந்த ஸ்டேஜில் நம்ம murukku வந்து வேறு ஒரு பிளேட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட கரெக்டான டைமு. ஸோ நமக்கு இன்னும் கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்க murukku பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பபுள்ஸ்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி அப்பப்போ கரண்டியை வச்சு மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நமக்கு murukku நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆகிடும். murukku எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முறுக்கை ஃபுல்லாக ஆயிலேருந்து ட்ரை பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட வேண்டியதுதான். இதே மாதிரி தான் மீதி இருக்கிற murukku மாவை இதே மாதிரி நம்ம போட்டு எடுக்க போகிறோம். செகண்ட் ஆஃப் murukku போடும்போது நமக்கு ஃபஸ்ட் டைம் கூடிய சாஃப்ட்னஸ் இல்லைன்னா திரும்பவும் கொஞ்சம் லைட்டாக கூட தண்ணி கூட நீங்கள் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி கூட இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான முறுக்கும் கூட குழந்தைங்க கூட லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் ஓமம் நான் போடலை. சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு அதோட டேஸ்ட் பிடிக்காது, ஸோ அதனால் நான் போடலை. குழந்தைங்க வந்து அதை லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க ஓமம் போட்டால். ஸோ இந்த மாதிரி நம்ம சுற்றி ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்க போகிறோம். இதை வந்து நம்ம தனித்தனியாக விடாமல் மொத்தமாக கூட இந்த மாதிரி போட்டு கூட நம்ம உடச்சி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி மொத்தமாக தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெந்திருக்குது. திரும்ப கரண்டி வச்சு ஃபுல்லாக திருப்பி விட்டுக்கலாம். மீதி இருக்கிற மாவு வந்து நான் வந்து லைட்டாக அந்த உருட்டி இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். murukku ஒன் சைட் ஃபுல்லாக வெந்திருக்கு. இந்த மாதிரி மொத்தமாக போட்டுட்டு லாஸ்ட்டில் வெந்ததுக்கப்புறம் நம்ம கையில் கூட உடச்சி விடலாம். இந்த மாதிரி சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும் murukku. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நான் பண்ண மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா murukku எல்லாமே வெந்துருச்சு. இதை அப்படியே ஆயிலேருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த murukku பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம செய்கிறோம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணி சாப்பிடுவாங்க குழந்தைங்களும் கூட. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ராகி மாவில் எப்படி murukku பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு வேறு டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.